Hi, நாங்கள் ராயல் எட்ஸ்லேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்? பர்த்டே. எத்தனையாவது பர்த்டே? பதிமூன்று. என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர்? சஞ்சிகா. ஓகே, உங்களுக்கு ஒருத்தவங்க வந்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி, அந்த பர்த்டே ஸ்பெஷல் ஆகிறதுக்கு. சரி, யாரா இருக்கும் தெரியலையா? சரி, யோசிச்சு கொண்டு வாங்க. Happy birthday. திரும்பி பாருங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அடுத்தது வந்து ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் உண்டு. கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், கவனம். யாரா இருக்கும் தெரியலையா? உங்களுக்கு யூகேல யாரும் இருக்கிறாங்களா? யூகேல இல்லையா ஒருத்தரும் யூகேல? இங்க பாருங்க, யாரு? விபிஷனா? இல்லையே. இங்க பார்த்து சொல்லுங்க. வாகீசன் என்று சொல்லி யார் அது? அப்பா வாகீசன் மற்ற கஜனம் கஞ்சன். அவையில யாரு? கஞ்சனா? அம்மா. ஓகே ஓகே, அவங்க தான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. சரியா? பிடிச்சிருக்கா சர்ப்ரைஸ்? அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? Thanks. Okay, Royal எட் சார்பா நாங்களும் விஷ் பண்றோம். Wish happy birthday. எப்பயுமே ஹாப்பியா இருங்க. Okay, thank you.
இந்த சர்ப்ரைஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் ப்ரொஃபஷனலான சர்வீஸோட நாங்கள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் Royal Ads dot L K download பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண ரெடியாக இருங்க. Thank you so much.